சிரம்பான் சென்ட்ரல் TOD திட்டம் சிரம்பான் நகரத்திற்கு புதிய வரலாற்று தருணத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. இது எதிர்கால தலைமுறையினருக்கு நகர்ப்புற நிலப்பரப்பை மாற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டமாகும் என இதன் அடிக்கல் நாட்டு விழாவை தொடக்கி வைத்து பேசிய போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சியூ ஃபோக் கூறினார். RAC மற்றும் சன்வே குழுமத்திற்கு இடையிலான இந்த கூட்டு திட்டம் சிரம்பான் ரயில் நிலையத்தை சுற்றியுள்ள 20.8 ஏக்கர் பரப்பளவில் ஒரு விரிவான மேம்பாட்டை உள்ளடக்கியது என சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக இத்திட்டத்தில் சன்வே மெடிக்கல் சென்டர், நெகிரி செம்பிலானில் புதிய ரயில்வே நிலைய கட்டுமான திட்டத்திற்கு அடுத்தபடியாக 250 கட்டில்கள் கொண்ட நவீன வசதியுடன் கூடிய மருத்துவமனை, புதிய ஷாப்பிங் சென்டர், 1.2 மில்லியன் சதுர அடி சின்னமான மேம்பாடு புதிய வாழ்க்கை முறை அனுபவத்தை வழங்குகிறது. நவீன அலுவலக கோபுரம் தொழில்முறை சமூகத்திற்கு 3 லட்சம் சதுர அடி உகந்த பணியிடம். இரண்டாம் கட்டம் 3.2 மில்லியன் சதுர அடி குடியிருப்பு, வணிக மற்றும் சமூக வசதிகளை உள்ளடக்கிய நீட்டிக்கப்பட்ட மேம்பாடு. சிரம்பான் பாரம்பரியத்தை பாதுகாப்பதன் மூலமும் பாரம்பரிய சந்தையை மேம்படுத்துவதன் மூலமும் நகரத்தின் அடையாளத்தை பராமரிக்கிறது என்றும் அந்தோனி லோக் தனது உரையில் குறிப்பிட்டார். மேலும் இந்த மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக நெகிரி செம்பிலான் மக்களுக்கு, குறிப்பாக இளையோருக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்க வழிவகுக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் போக்குவரத்து அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஜனா சந்திரன் முனியன், மாநில வீடமைப்பு, ஊராட்சி மேம்பாடு மற்றும் போக்குவரத்து அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் மற்றும் பிரமுகர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, 016-2569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.